வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தினமொரு தேவாரம் என்ற பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று ஏழாவது தேவாரமாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிய தேவாரத்தை பார்க்க இருக்கிறோம். அது திருவொற்றியூரை விட்டு புறப்பட்ட சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சங்கிலி நாச்சியாருக்கு அளித்த உறுதிமொழியை மீறினமையால் இரண்டு கண்களையும் இழந்தார். அதன் பிறகு ஒவ்வொரு தலமாக சென்று இறைவனை பாடி கண்களை வேண்டினார். இறுதியில் காஞ்சிபுரம் வந்து திரு ஏகம்பமுடையானை வணங்கி வேண்டிய போது அப்பெருமான் திருவாரலால் இடக்கண் பார்வை மாத்திரம் கிடைக்கப்பெற்றது. உடனே பாடியதுதான் இந்த திருப்பதிகம். இதில் ஒரு குறிப்பிடத்தக்க விசேஷம், இதன் மூன்றாவது வரியில், எல்லா பாடல்கள்லையுமே மூன்றாவது வரியில் உமையை வந்து புகழ்ந்து பாடியிருப்பார், பார்வதி தேவியை. அது இந்த பாடலின் சிறப்பம்சம். கண் கோளாறுகள் நீங்குவதற்கு இந்த பதிகத்தை நாம் மனனம் செய்யலாம், படனம் செய்யலாம். இப்பொழுது அந்த பாடலை பார்ப்போம். ஆலம்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுது ஏத்தும் சீலம்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பார் அவர் சிந்தை உளானை ஏலவார் குழலால் உமைநங்கை என்று மேத்தி வழிபட பெற்ற காலகாலனை கம்பனியம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே, எனக்கு கண் கொடுத்தீரே என்று புகழ்ந்து பாடுகிறார். அப்படி பாடும்போது என்ன சொல்றார்? ஆலந்தான் உகந்து அமுது செய்தானே, அமுத மாதிரி ஆலகால விஷயத்தை அப்படியே சாப்பிட்டார். அது ஒன்று, அது ஒரு விஷமாவே கருதாம, ஆதி எல்லாத்திற்கும் மூலமான ஆதி, அமரர் தொழுது ஏத்தும் சீலம்தான் பெரிதும் உடையானை, அமரர்கள் போற்றக்கூடிய நற்குணங்கள் நிறைந்தவர் சிவபெருமான். சிந்திப்பார் அவர் சிந்தை உளானை, யாரெல்லாம் அவரை நினைக்கின்றாரோ அந்த சிந்தனையில் வந்து அவர்களுக்கு அருள் புரிகின்ற சிந்திப்பாருடைய சிந்தையில் இருப்பவன். ஏலவார் குழலால் உமைநங்கை வந்து அழகிய நீண்ட கூந்தலை உடையவள், மயிர் சார்ந்து அணிந்த நீண்ட கூந்தலை உடைய உமைநங்கை தினமும் உன்னை வழிபடுகின்றாள். அப்படி உமைநங்கையால் வழிபடப்படுகின்ற சிவபெருமானே, காலகாலனை, காலனுக்கே நீர் யமனாக விரும்பினீர், காலகாலனை கம்பனியம்பானை, அதாவது காஞ்சிபுரத்தில் எழுந்திருக்கின்ற ஏகம்ப மூர்த்தியே உம்மை வணங்குகின்றேன். இதற்கு எனக்கு கண் கொடுத்தீரல்லவா, அதற்கு அதை கொண்டு நான் உம்மை கண்டு மகிழ்ச்சி உறுகிறேன். காண கண்ணடியேன் பெற்றவாறே அப்படின்னு. அது கண் பார்வை கோளாறுகள் நீங்குவதற்கு இந்த பதிகத்தை படனம் செய்யலாம். இதை தொடர்ந்து 11 பாடல்களையும் பார்க்க இருக்கிறோம். திரும்பி ஒரு முறை சொல்லி பார்ப்போமா? ஆலம்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுது ஏத்தும் சீலம்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பார் அவர் சிந்தை உளானை ஏலவார் குழலால் உமைநங்கை என்று மேத்தி வழிபட பெற்ற காலகாலனை கம்பனியம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறு. ஆலம்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுது ஏத்தும் சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பார் அவர் சிந்தை உளானை ஏலவார் குழலால் உமைநங்கை என்று மேத்தி வழிபட பெற்ற காலகாலனை கம்பனியம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறு. தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.